தரணிக்கொட்டை புளிக்குழம்பு பார்க்கலாம். தரணிக்கொட்டையை எடுத்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வெங்காயம், பூண்டு, தக்காளி ஒரு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பாண்டில் எண்ணெய் காஞ்சதையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை ரப்பா எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் எடுத்திருக்கேன். போட்டு நல்லா வணக்கணும். வெங்காயம் பூண்டு நல்லா வணக்கணும். வணக்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா வணக்கணும் பாருங்க, இந்த மாதிரி நல்லா வணங்கணும். நல்லா வணங்கி வந்த அப்புறம் தான் தக்காளி போடணும். நல்லா கொஞ்சம் இந்த கோல்டன் ப்ரௌன் பாருங்க வந்துடுச்சு. இப்போ அடுத்து நான் 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். இதுவும் நல்லா போட்டு நல்லா வணங்கணும். நல்லா வணக்கிக்கோங்க தக்காளி நல்லா வெங்காயம் போட்டு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி ஒரு தட்டில் போட்டு எடுத்து வச்சுடுங்க. காய் ஆறட்டும். அடுத்து நான் இதோட தேங்காய் போட்டு அரைக்க போகிறேன். அவ்வளோதான், இந்த கூட்டு ரெடி ஆகிடும். நான் ஒரு 4 வெள்ளை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காய். அதோடவே இந்த வணக்கின கூட்டையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. தேங்காய் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் அரை கப் கூட போட்டுக்கலாம். சும்மா கால் கப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன் தேங்காய். நல்லா அரைச்சிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் வடகம் போட்டிருக்கேன். எங்கள் ஊர் சைடில் இந்த வடகம்னு ஒன்று கிடைக்கும். நீங்கள் அப்படி இன்கேஸ் வடகம் இல்லைன்னா சின்ன வெங்காயமே உரித்து நல்லா தட்டி வணக்கினா இந்த மாதிரி கிடைக்கும். சீரகம் போட்டுக்கலாம். நான் வந்து வடகம் போட்டிருக்கேன். வடகம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்ச கூட்டை இதில் ஊற்றிடலாம். கூட்டு நல்லா ஊற்றி நல்லா வணங்கணும். கூட்டு நல்லா ஊற்றி கொஞ்சம் நேரம் வணக்குங்க. வணக்கினதுக்கப்புறம் இதிலே கொஞ்சம் கல் உப்பு போட்டுருங்க. கல் உப்பு யூஸ் பண்ணுங்க எல்லாத்துக்குமே. கல் உப்பு அவ்வளோ ஹெல்தி. கல் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து இது வந்து தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கணும். நல்லா வணக்குனதுக்கப்புறம் மிக்சியில் இருக்கிற இதை போட்டு தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி அலசி ஊற்றிருக்கேன். தண்ணி இன்னும் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் 5 விசில் விட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மீற தண்ணி கீழே ஊற்ற வேண்டாம், இதுலேயே தண்ணி ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு மட்டும். அப்படியே அந்த இதோடையே வேக அப்படியே ஆட் பண்ணிட்டேன். தண்ணியோடையே இந்த குழம்புல இதை ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா இந்த டைமில் நீங்கள் உப்பு வேணால் பார்த்துக்கலாம், காரம் வேணால் போட்டுக்கலாம். அடுத்து நான் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். நல்லா போட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் சும்மா ஒரு சின்ன புளி அதிகமாக வேணால் புளி ஊற்றுவேன், நான் மீடியமாக தான் ஊற்றுவோம் புளி. அதனால் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன் புளி. புளி கரைச்சி ஊற்றணும், அதுவும் கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்கணும். இந்த குழம்பு வந்து தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கு நல்லா, மூணுத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த புளிக்குழம்பு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துச்சு, அவ்வளோதான், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.